இன்னைக்கு பார்த்தோம்னா ஓவைசி அவர்கள் கூட இதுக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து பாகிஸ்தானை வந்து குறை சொல்றதுல எந்த விதமான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோசியல் மீடியால பதிவு போட்டாங்க. காவல்துறையினர் தைரியமாக நடவடிக்கை எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அவர் வந்து அரெஸ்ட் பண்ணதுனால இது பெரிய இந்தியா ஃபுல்லா மிகப்பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. குடியுரிமையை நீங்க ரத்து பண்ணிட்டு இவரை நாட்டை விட்டு வெளியேத்துங்கிற அளவுக்கு வந்து இப்ப இந்த இஷ்யூ வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப எதிர்கட்சிகளுடைய கூட்டம் வந்து நேற்று டெல்லியில நடந்தது. அதுல வந்து பாகிஸ்தான் வழியாக போற வான் ரூட்டை எல்லாருமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஓமன் வழியாக வந்து டிராவல் பண்ற மாதிரி ரூட் மேப் பண்ணிருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை மதியம் காஷ்மீரில் நடந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலில் இருபத்தாறு இந்தியர்களும் இரண்டு வெளிநாட்டவர்களும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய உடல்களை வந்து காஷ்மீர் மாநிலமும் மத்திய அரசும் சேர்ந்து அந்தந்த மாநிலங்கள் அவங்க ஊர் வரைக்குமே வந்து பத்திரமாக அவங்க கூட வந்தவர்களையும் அந்த இறந்தவர்கள் உடல்களையும் வந்து அந்த மாநிலத்துல ஒப்படைச்சிட்டாங்க. நேத்து வந்து அவங்க மத முறைப்படி எல்லாருமே வந்து அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க எல்லாரும் அந்த பிரியா விடை கொடுத்தாங்க. அந்த இறுதி சடங்குகளெல்லாம் செஞ்சு ஒரு மரியாதை செஞ்சு அந்தந்த மாநில முதல்வர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் நிறைய பேர் போய் கலந்துக்கிட்டாங்க. நம் தமிழ்நாட்டின் சார்பில் வந்து பாஜகவின் மாநில தலை தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் போய் கலந்துக்கிட்டு மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலத்திலும் இருக்கும் பொதுமக்கள் அதிகமான பேர்கள் வந்து போய் இந்த நிக நிகழ்வுல கலந்து அந்த துக்கத்துல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள்ட்ட வந்து அவங்களும் சேர்ந்து அழுகும்போது நமக்கு வந்து நம்ம வீட்லயே இது நடந்ததுன்னா இப்ப எல்லாருமே அப்படித்தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் வந்து இது நம்ம வீட்டுல நடந்த துக்க நிகழ்வாகத்தான் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து நினைக்கிற ஒரு சில புல்லுருவிகளை தவிர. இன்னைக்கு பார்த்தோம்னா ஓவைசி அவர்கள் கூட இதுக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அஸ்ஸாம் மாநிலத்துல மட்டும் ஒரு சிலர் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானை வந்து மறைமுகமாகவும் நேர நேரடியாகவும் வந்து ஆதரவு தெரிவிச்சு சோசியல் மீடியாவுல பதிவு போட்டவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்கும்போது அந்த எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்காங்க, எம்எல்ஏ. அவர் வந்து தேர்ட் டைம் வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அகில இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி அதனுடைய எம்எல்ஏ வந்து அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா சோசியல் மீடியாவில வந்து நம்முடைய மத்திய அரசையும் நம்முடைய உளவுத்துறையும் நம்முடைய இராணுவத்தின் மேல வந்து குறை சொல்லியிருக்காரு. எப்படி பார்த்தோம்னா, அதாவது இங்கு நடக்கும் இந்த தாக்குதலுக்கு வந்து ஒரே காரணம் இவங்களுடைய அஜாக்கிரதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மத்திய அரசும் நம்மளுடைய இராணுவமும் நினைச்சிருந்தா அந்த தாக்குதலை தடுத்திருக்கலாம். இது வந்து பாகிஸ்தானை வந்து குறை சொல்றதுல எந்த விதமான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோசியல் மீடியால பதிவு போட்டாங்க. நம்ம ஊர்ல வந்து அந்த தீகாவை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து சோசியல் மீடியால வீடியோவே போடவும் அந்த நாட்டில் அந்த மாநிலத்துல இருக்கும் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா வரைக்கும் இந்த நியூஸ் போயிடுச்சு. அவங்க யோசிக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து அவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி நாகேன் அப்படிங்கிற மாவட்டத்துலதான் அவர் குடியிருக்காரு. நேரா அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கே போய் காவல்துறையினர் தைரியமாக நடவடிக்கை எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ஹேமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாருன்னா, அதாவது இது நம் நாட்டுல நடந்த மிக கொடுமையான ஒரு செயல். இதுக்கு வந்து நேரடியாகவோ ம மறைமுகமாகவோ அஸ்ஸாம்ல யார் ஒரு நபர், தனிநபரோ கட்சியோ யார் இருந்தாலும் நாங்க தயவு தாட்சணை பார்க்க மாட்டோம், உடனே நாங்க நடவடிக்கை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்த உடனேவும் இப்ப இவரையும் ஒரு சிலரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோசியல் மீடியாவில பதிவிட்டாங்க. அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, யாராவது ஆதரவு கொடுத்தாலோ அவங்களுக்கு வந்து பாதுகாக்கிற மாதிரி ஏதாவது நீங்க போஸ்ட் போட்டா கூட எங்களுக்கு தெரிஞ்சா கூட நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதன் இந்த எதிர்கட்சி த எதிர்கட்சியினுடைய தலைவர் மௌலானா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபக்ரு ஃபக்ருதீன் அஜ்மல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவர் இவர் பேசின பேச்சுக்கும் எங்க கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது வந்து கட்சியினுடைய வெளிப்பாடு இல்லை, கட்சி வந்து இப்படி சொல்லல, நாங்க வந்து என் நா நம்ம நாட்டிற்கும் நம்ம மாநிலத்திற்கும் இந்த பயங்கரவாதத்திற்கும் எதிராக நம்மளுடைய ஆளுங்கட்சி என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதுக்கு வந்து நாங்க உறுதுணையாக இருப்போம், நாங்க பக்கபலமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவர் வந்து அரெஸ்ட் பண்ணதுனால இது பெரிய இந்தியா ஃபுல்லா மிகப்பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. அங்க இருக்கும் மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, இவருடைய எம்எல்ஏ பதவியை எடுத்துருங்க, இவருக்கு வந்து குடியுரிமையை நீங்க ரத்து பண்ணிட்டு இவரை நாட்டை விட்டு வெளியேத்துங்கிற அளவுக்கு வந்து இப்ப இந்த இஷ்யூ வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப இதனாலேயே கூட மத்தவங்க எல்லாருமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, பரவாயில்ல எல்லாரும் வந்து இப்படி ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நிதிஷ்குமார், பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பயங்கரவாதத்திற்கு தீவிரவாதத்திற்கும் என்னைக்குமே வந்து நம்மளுடைய அரசாங்கம் துணை போகாது, இந்த வந்து கண்டிப்பாக வந்து இந்த தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஒழிச்சு கட்டணும், அதுக்கு வந்து நம்ம துணையாக இருக்கிறோம். இந்த இஷ்யூல இருந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க, இதே ஒற்றுமை வந்து அஹ் உறுதியாக இருக்கணும். ஹேமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாரு, இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இங்க இருக்க எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கிறது தான் நமக்கு நல்லது, மத்தவங்க யாராவது இப்படி செஞ்சா நம்ம கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உலக நாடுகள், நம்ம எல்லா நாடுகளுமே, ரஷ்யாவாகட்டும், நெதர்லாந்து, அமெரிக்கா, இத்தாலி, ஒவ்வொரு நாட்டு பிரதமர்கள், அதிபர்கள் எல்லாருமே வந்து மோடி, நமது பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு போன் போட்டு அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு, வருத்தத்தை தெரிவிச்சு, நாங்க இந்திய மக்களோட நாங்க வந்து உறுதுணையாக இருப்போம், எந்த ஒரு நிமிடத்திலும் உங்களுக்கு நாங்க வந்து துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒரு படி மேலே போய் நேற்று இஸ்ரேல் பிரதமர் ஆஹ் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நெத்தன்யாகு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமருக்கு மோடிக்கு போன் பண்ணி போ பேசிட்டு என்ன சூழ்நிலையும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வந்து நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க உங்க கூட தான் இருப்போம், இந்திய மக்களுடைய இதயத்துல நாங்க இருக்கோம், எங்கள் மக்களுடைய இதயத்துல வந்து இந்திய மக்கள் தான் இருக்கிறாங்க, நாங்க வந்து உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பழைய பழைய போட்டோஸ் வந்து வெளியே வந்திருக்கு. மோடியும் நெத்தன்யாகும் அவர்கள் வந்து கை கைப்பிடிச்சு கை தூக்குன மாதிரி அந்த போட்டோஸ் எல்லாமே வெளியே வந்து இப்போ வைரல் வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்ப இப்படி பார்க்கும்போது மற்ற இந்த சமயத்துலதான் வந்து இப்ப எதிர்கட்சிகளுடைய கூட்டம் வந்து நேற்று டெல்லியில நடந்தது. அதுல வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கர், ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன் எல்லாரும் வந்து கலந்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்லிமெண்டின் அமைச்சர், விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து தலைமையேற்று பேசினாரு. பேசும்போது நாங்க வந்து எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் வந்து நாங்க பேசணும், பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து மோ நம்முடைய பாரத பிரதமரும் மத்திய அரசும் சகித்து கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது, நாங்க வந்து இதுக்கு ஒரு ஏதாவது முடிவெடுக்கணும், நீங்கள் எங்களுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோடனே இந்தியாவில இருந்து எல்லா கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் போய் இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆஹ் ஆரம்பத்துல வந்து அந்த இருபத்தி எட்டு நபர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தி அவங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க பேசும்போது பயங்கரவாதம், தீவிரவாதம் வந்து நம்ம எதுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, எதிர்கட்சி அதாவது ஆளுங்கட்சி நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு வந்து நாங்க உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து கிரண் ரிஜிஜு அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி ராஜ்யசபாவில் இருக்கும் எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகட்டும், லோக்சபாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகட்டும், அவர்களுமே வந்து தனித்தனியாவே வந்து பேட்டி கொடுக்கும்போது அவரோட ஒரே வார்த்தை அவங்க சொல்றாங்க, அதாவது வந்து பயங்கரவாதிகளின் முகாம்களை வந்து ஒழிச்சு கட்டுங்க, அழிச்சிருங்க, நமக்கு வந்து நம் நாட்டின் மக்களினுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் தமிழ்நாட்டின் சார்பில் வந்து எம்பி திருச்சி சிவா அவர்கள் போய் கலந்திருக்காரு. அவர் சொல்லும்போது அவர் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா சொல்றாரு, எங்களுடைய மாநில அரசு முதல்வரும் வந்து தீவிரவாதத்துக்கு எதிராகத்தான் வந்து இருக்கிறாங்க, பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து நாங்க எப்பயுமே வந்து நாங்க எதிராகத்தான் இருப்போம், துணை போக மாட்டோம், நாங்க மத்திய அரசு என்ன சப்போர்ட் கேட்டாலும் நாங்க செய்ய ரெடியா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கும் எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் இந்த ஒரு விஷயத்துல ஒற்றுமையா இருக்கும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கு. ஆனா அதுக்காக ஒரு இருபத்தெட்டு பேர் வந்து உயிர் அநியாயமாக ஏன் இறந்தேன்னு கூட தெரியாம, அதுல ஒருத்தர்லாம் பார்த்தோம்னா கல்யாணமாகி ஆறு நாள் தான் ஆகுது, அந் அந்த ஒரு ராணுவ வீ அந்த வீரர் வந்து இறந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் என்ன தப்பு பண்ணாங்க அப்படி நமக்கெல்லாம் பார்க்கும்போது எல்லா மக்களுமே வந்து ஒரு வருத்தமா தான் இருக்காங்க. இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கம் நல்ல ஒரு இந்த நதிநீர், சிந்து நதி நீரை வந்து கட் பண்ணதாகட்டும், விசா வந்து இனிமேல் நாங்க தரமாட்டேன்னு சொல் சொல்றதாகட்டும், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து நாங்க இந்திய பாகிஸ்தானுக்கு நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தூதரக அதிகாரிகள் வந்து நீங்க வெளியே போயிடணும், உங்களுக்கு இனிமேல் எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதாகட்டும், வான்வெளியினுடைய இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல பார்த்தோம்னா, நம் நாட்டில் இயங்கும் ஏர்வேஸ் எல்லாமே வந்து பாகிஸ்தான் மூ பாகிஸ்தானுக்கு மேல வான்வெளி ரூட்டை வந்து எல்லாருமே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்னு தெரியல. இது வந்து லாங் டேர்மா இல்ல பெர்மனண்டா இல்ல டெம்பரவரியா இது என்னன்னு தெரியல. எல்லாருமே வந்து பாகிஸ்தான் வழியாக போற வான் ரூட்டை எல்லாருமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு ஓமன் வழியாக நான் இப்போதைக்கு வந்து அந்த அது மூலமா ஓமன் வழியாக வந்து டிராவல் பண்ற மாதிரி ரூட் மேப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இப்ப இந்த விஷயங்களை எல்லாமே வந்து பாகிஸ்தான் மீடியா எப்படி பாக்குதுன்னா, அதாவது அவங்க வந்து இவ்வளவு அடி வந்து பயங்கரமாக இருக்கும்னு அந்த மக்களும் சரி, அந்த மீடியாவும் சரி, அந்த கவர்மெண்ட்டும் சரி, அங்க இருக்கும் தீவிரவாதிகள் அமைப்பு, மௌலானாக்கள் யாருமே இதை எதிர்பார்க்கல. பட் இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடுறாங்க அப்படிங்கும்போது அவங்களால தாங்க முடியல. ஆனா அங்க இருக்கும் பொதுமக்கள் வந்து இது யாரு செஞ்சிருந்தாலுமே வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து தண்டனை கொடுத்துதான் ஆகணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம நாட்டுல எடுக்கும், இதை நம்ம எப்ப வேண்டாலும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கே தெரியுது, நமக்கு தெரியறதை விட நம்மளுடைய எதிரி நாடு எப் நம்ம நாட்டை அவ்வளவு வாட்ச் பண்ணுவானுங்க அவனுங்க. பிரதமர் மோடி தூங்குறாரா, எந்திரிக்கிறாரா, நடக்கிறாரா, ஓடுறாரா, வெளிநாட்டுல போனா அவருக்கு எவ்வளவு மரியாதை, நம்ம கூட ஒரு சின்ன விஷயமா தெரியும். அதை வந்து ஒரு கண்டென்ட்டா எடுத்து அவங்க வந்து வீடியோ போட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நானே வந்து பாகிஸ்தான் மீடியாவை பார்த்துதான் எனக்கு ஓ நம்ம நாட்டுல இவ்வளவு விஷயங்கள் வந்து நடக்குதா அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கண்டிப்பா இந்தியா வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தீவிரவாதம் வந்து பழகிடுச்சு. இன்னைக்கு ஃப்ரைடே தானே, இன்னைக்கு மதியத்துக்கு மேல பார்த்தோம்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு மதியத்துல வெடிகுண்டு வெடிக்கும், இல்லாட்டி ஹாஸ்பிட்டல்ல வெடிகுண்டு வெடிக்கும், இல்லாட்டி பார்க்கு, அதாவது மார்க்கெட்டு, பெரும்பாலும் இந்த பொதுமக்கள் கூடுற இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா வெடிகுண்டு வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதுல இன்னொரு கொடுமையும் நடக்குது. இப்ப வந்து வெடிகுண்டு வெடிச்சிருச்சு, அங்க வந்து பா பாம் ஸ்குவாட் ஆகட்டும், போலீஸ் ஆகட்டும், அவங்களுடைய உளவுத்துறையெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கும். இங்கிட்டு லைவா வந்து வீடியோ காமிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அப்படி மறுபடியும் இன்னொரு தடவை வெடிக்கும். அப்படிலாம் நானே நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அப்படியே தீவிரவாதிகளே வளர்த்துக்கிட்ட ஒரு ஒரு நாடு நம் நாட்டை பார்த்து எரிச்சப்பட்டு பொறாமப்பட்டு இன்னைக்கு அவங்க வந்து எந்திரிக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய நாடு, அவங்க சொல்லுவாங்க, ஒரு சாய்வாலா வந்து, சாய்வாலா மீன் ஒரு டீ வித்தவர் வந்து இந்த நாட்டை இந்தியாவில் வந்து உலக அளவுல வந்து எவ்வளவு ஒரு ஹானர் பண்ணியிருக்காங்க, மேல கொண்டு போயிட்டாரு, பொருளாதாரத்துல மேல கொண்டு போயிருக்காங்க, அந்த மக்களினுடைய கல்வி தரத்தை மேம்படுத்தியிருக்காங்க. குறிப்பா இஸ்லாமிய சமூகத்துக்கு வந்து இந்த முத்தலாக் ஆகட்டும், சிஏ ஆகட்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடு எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சாதகமான இஷ்யூஸ் தான். இது எல்லாமே வந்து எவ்வளவு தைரியமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த மக்கள் வந்து ஆச்சரியமா பேசுவாங்க. இப்ப அதை வந்து இங்க இந்திய மக்களுமே வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இதுல வந்து நம்ம முக்கியமா சொல்லும்போது ஆஹ் அங்க இருக்க காஷ்மீர் மக்கள் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டு அவங்க எல்லாம் வருத்தப்படுறாங்க. இங்க நாங்க உள்ளூர் மக்கள், நாங்க யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலாம், அவங்கதான் வந்து எங்களுக்கு கடவுள் ஆஹ் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மூலியமா தான் எங்களுடைய வாழ்க்கை தரமே நடந்துகிட்டு இருக்கு, எங்களுடைய லைஃப் வந்து நல்லா மேல மேல போய்கிட்டு இருக்கு. இது பிடிக்காம தான் இவங்க எல்லாம் இப்படி செஞ்சுட்டாங்க. இது செஞ்சது யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த மக்கள்.